பட்டுக்கோட்டை பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு தேர்தல் நடத்தாமல் ஒரு சாரருக்கு சாதகமாக செயல்படுவதாக தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தலைமை தபால் நிலையம் அருகே பட்டுக்கோட்டை இஸ்லாமிய பொதுமக்கள் சார்பில் வக்ஃப் வாரியத்தை கண்டித்து கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பட்டுக்கோட்டை பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு தேர்தல் நடத்தாமல் ஒரு சாரருக்கு வக்ஃப் வாரியம் ஆதரவாக செயல்படுத்ததாகவும், மேலும் நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வருவதாகவும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கையில் கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் ஷேக் மைதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஜாகீர் ஆகியோர் கண்டன உரையாற்றினார். முடிவில் அசாருதீன் நன்றி கூறினார்.
உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக வக்ஃபு வாரியத்தை கண்டிக்கின்றோம். தமிழக வக்ஃபு வாரியத்தை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
பர்கத். என் பேர் ஷேக் மைதீன். பட்டுக்கோட்டை முகதீன் ஆண்டவர் பெரிய பள்ளிவாசல் முகலாவாசியில் நானும் ஒருவன். இந்த பட்டுக்கோட்டை முகதீன் ஆண்டவர் பெரிய பள்ளிவாசலுக்கு இது ஒரு நாள் வரையில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்தாமல் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த வக்பு வாரிய அதிகாரிகள் தற்காலிகமாக நிர்வாக கமிட்டியை அமைத்து இந்த மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த தேர்தல் சம்பந்தமான பிரச்சனையில் பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் வாயிலாக நாங்கள் வக்பு வாரியத்திற்கும் தமிழக அரசிற்கும் தேர்தல் வைக்க கோரி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று முகதீன் ஆண்டவர் பெரிய பள்ளிவாசல் முகலா சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த வக்பு வாரியத்தின் மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், அதனுடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இனியும் இந்த பள்ளிவாசல் விஷயத்திலும் அவர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு பொதுமக்களை வஞ்சிப்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உயர்நீதிமன்ற ஆணை 5 மாத காலத்திற்குள் இந்த வழக்கை முடித்து வைத்தார்கள். 5 மாத காலத்திற்குள் இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்று. இதற்கான முன்னேற்பாடுகள் எதுவுமே இதுவரை நடத்தப்படவில்லை. அதையும் கவனத்தை ஈர்த்து அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனியும் காலம் தாழ்த்தினால் தமிழக அரசிற்கும் விடியல் அரசிற்கும் நாங்கள் வைக்கிற ஒரே கோரிக்கை, இனியும் நீங்கள் இதில் தேர்தல் நடத்தாமல் காலம் தாழ்த்தினால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 10 தினங்களுக்குள் மாபெரும் ஒரு கூட்டத்தை கூட்டி சென்னையிலே தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.